ஏப்ரல் ஐந்தாம் தேதி தோனி ஓய்வு முடிவை அறிவிக்கப் போகிறார். cricket விமர்சகர் நானி சொன்னது உண்மையா? ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன் பாதியிலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரர் தோனி ஓய்வு பெறப்போவதாக cricket விமர்சகர் நானி அறிவித்துள்ளது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாற்பத்தி மூன்று வயதான தோனி இந்த தொடருடன் ஓய்வு பெறப்போவதாக ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் சிஎஸ்கே அணி விளையாடிய மூன்று போட்டிகளில் இரண்டில் தோல்வியை தழுவியது. இதற்கு தோனி பேட்டிங் செய்ய களத்திற்கு முன்பே வராததுதான் காரணம் என்று கூறப்பட்டது. தோனி பேட்டிங்கில் அதிரடியாக விளையாடி வந்தாலும் அவர் ஏன் கீழ் வரிசையில் ஒன்பதாவது வீரராக களமிறங்குகிறார் என்று கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சியாளரான பிளம்மிங் தோனிக்கு வயதாகிவிட்டதால் அவருடைய கால்கள் முன்பு போல் வலுவானதாக இல்லை. தோனியால் தொடர்ந்து பத்து ஓவர் பேட்டிங் செய்ய முடியாது. இதனால் தான் தோனி கடைசி கட்டத்தில் களமிறங்குகிறார் என்று அறிவித்தார். இந்த பேட்டி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் பலரும் தோனியை கடுமையாக விமர்சித்து வந்தனர். முழு உடல் தகுதி இல்லாமல் ஏன் தோனி ipl தொடரில் விளையாட வேண்டும்? இதற்கு பதில் அவர் லெஜண்ட்ஸ் cricket தொடரில் விளையாடலாமே என்று பலரும் கேள்வி கேட்டு வருகிறார்கள். மேலும் பல முன்னாள் வீரர்களும் தோனியை கடந்த காலத்தில் சீனியர்களை உடல் தகுதி இல்லை என்று அணியை விட்டு வெளியேற்றிய தோனி மட்டும் தற்போது ஏன் சிஎஸ்கே அணிக்காக தொடர்ந்து விளையாடி வருகிறார் என்று கேள்வி கேட்டு வருகின்றனர். தோனியை வெளிப்படையாகவே ஷேவாக் போன்றவர்களெல்லாம் கடுமையாக சாடியிருந்தார்கள். இந்த சூழலில் ipl போட்டிகளில் இருந்து தோனி ஓய்வு பெறப்போவதாக cricket விமர்சகர் நானி அறிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், ipl தொடரில் தோனிக்கு வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி டெல்லி அணிக்கு எதிரான போட்டிதான் கடைசியாக இருக்கும். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியுடன் தோனி ஓய்வு பெறப் போகிறார் என்று தெரிவித்துள்ளார். இது ரசிகர்களுக்கு சோகமான செய்தியாகத்தான் இருக்கும். இதனை ரசிகர்கள் எதிர்பார்க்கலாம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இது உண்மை இல்லை என்றும் அவர் ஏப்ரல் ஃபூல் செய்ய இவ்வாறு செய்தார் என்றும் ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.